எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்போ என் கையில் ஈரமாக இருந்துச்சு, பின்னாடி தொட்டவனே லைட் எரியுது. இத்தனைக்கும் அதில் எந்த பேட்டரியுமே இல்லை, எந்த பவருமே இல்லை, சுவிட்சும் இல்லை. சும்மா அந்த பின்னாடி நம்ம ஈரமாக கையோ ஈரமாக இருக்கிற துணியோ வச்சா லைட் எரியுது. அங்கே பாருங்கள், அதை தான் நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. மேபி நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், பட் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி புதுசாக லைட் எரியுது, கரண்ட்டே இல்லாமல். பாருங்கள், நான் அந்த ஓல்டர்லேருந்து கைட்டி நம்ம எப்போவுமே நான் க்ளீன் பண்ணுவேன்ல, அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணி அப்படியே நம்ம துணி வச்சு தொடச்சிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா லைட் எரிஞ்சிச்சு. சரி ஓகே, இதை நம்ம ஒரு வீடியோவாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக எடுத்துட்டேன். பட் உங்களுக்கு வந்து பக்கத்தில் எதுவுமே வைக்கலை, நான் ஏதாவது கிளாக்கோ எதுவுமே வைக்கலை, அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் அந்த வீடியோலாம் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாக்கு வீட்டில் இருந்துச்சு, கஸ்டமர் வீட்டில், அதை எடுத்து முடியான்ட்டு இங்கே வச்சிட்டேன். சரி நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காச்சும் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டு இப்போ வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், இத்தனைக்கும் இதில் வந்து என்னோடய ஃபோனில் ஒரு 10x வரைக்கும் தான் ஸ்பீட் பண்ண முடியுது. அதனால் அதை வரைக்கும் மட்டும் நான் ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நான் கட் பண்ணியிருக்க மாட்டேன், அப்படியே தான் இருக்கும். பாருங்கள், இந்த கிளாக்கு இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக 2:40 ஆகிடுச்சு. 2:40லேருந்து அந்த லைட்டு எந்த வித பவருமே இல்லாமல் சும்மா இப்போ பின்னாடி ஒரு ஈரமாக இருக்கிற துணியை மட்டும் வச்சு கவர் பண்ணிவிட்டு வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, நான் உங்களுக்கு கடைசியாக வந்து இந்த கிளாக்கை நான் ஒரு 360 டிகிரியில் சுற்றி காட்டுறேன். அதில் எங்கேயாச்சும் சுவிட்சோ இல்லை பட்டனோ ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு வேறு அது வேறு பயம், என்னடா இது சும்மா எரிஞ்சினே இருக்கே, கரண்ட்டும் இல்லாமல் நம்ம ஏதாச்சும் வெடிச்சு கிடிச்சிட போதுன்னு நான் வேறு அப்பப்போ வேறு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன் அந்த லைட்டை. அப்போ தான் அணைஞ்சிடுது லைட்டு, கொஞ்சம் துணி விட்டு விலகிடுச்சு போல். திரும்ப அதையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சாச்சு. நம்ம வேலை என்னென்னா கிச்சனை க்ளீன் பண்ணுறது தான் நம்ம வேலை. அதுதான் நம்ம ஒரு பக்கமாக பண்ணிகிட்ருப்போம். அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருப்பாங்க, சாரி நம்ம கூட வேலை செய்கிற ஃப்ரெண்ட்ஸு. அதனால் அப்பப்போ அங்கங்கே லைட்டாக ப்ளர் பண்ணியிருப்பேன். அப்பப்போ கொஞ்சம் பாதி வரைக்கும் தான் அந்த மாதிரி ப்ளர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் சரியாயிடும். திரும்ப ஆளுங்க வரும்போது திரும்ப ப்ளர் பண்ணியிருப்பேன். பாருங்கள், இதுதான் நான் எப்படி ஸ்டைலாக இருக்குன்னா சரி ஓகே விடுங்க. பாருங்கள், இந்த லைட் இப்போ எவ்வளோ நேரம் பவர் கன்சியூமே இல்லாமல் எவ்வளோ நேரம் சும்மா எரியுதுன்னு பார்க்கலாம். பட் ஆனால் இது நல்லா இருக்குல்ல, பவரே இல்லாமல் நம்ம வெறும் லைட்டை மட்டும் வச்சு இது வந்து பிலிப்ஸ் லைட்டு நல்லா எரியுது. ஆனால் இத்தனைக்கும் நம்ம எப்படி நம்ம கரண்ட்டில் போட்டு சாரி ஹோல்டரில் போட்டு சுவிட்சை போட்டால் கரண்ட்டு மூலியமாக எரியும்ல, அதே பவருக்கு இப்போது கரண்ட்டே இல்லாமல் எரியுது. மேபி இப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கலாம். சப்போஸ் இது ஏன் எரியுது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா இது யாருக்கு தெரியுமோ அவங்க நேமையாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க இது ஏன் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் இருங்க எவ்வளோ நேரம் தான் எரியுதுன்னு சொல்லிட்டு. நானும் அப்படியே கண்டினியூஸாக இதை வச்சுட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கேன். அப்பப்போ அதே வேறு வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்ருக்கேன், எங்கே வெடிச்சிட்டு கிடிச்சிட போகுதுன்னு பயத்தில். பார்க்கலாம் இருங்க.
இப்போ என்ன டைம் ஆகுது? 3 மணி ஆயிடுச்சு. நான் வந்து செல்ஃபி கேமராவில் வச்சுருப்பேன், அதனால் இந்த கிளாக் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் தலைகீழ காட்டுற மாதிரி காட்டும். ஏன்னா பேக் கேமராவில் கொஞ்சம் அந்தளவுக்கு கிளியராக தெரியல, இது ஓரளவுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியுது. அதனால் குறுக்கில் நம்ம வேலை செய்கிற சவுண்டு தான் கீச் கீச் கூச் கூச் அப்படி இப்படின்னு கேட்டுனே இருக்கும். அது கண்டுக்காதீங்க. நம்ம வந்து அந்த கடிகாரத்தில் மேலே மட்டும், சாரி, அந்த கிளாக்கு மேலே மட்டும் நம்ம ஃபோக்கஸ் வைப்போம், எவ்வளோ நேரம் எரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்து பண்ணியிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து இருந்திருக்கும் போல். கரெக்டாக நான் சாப்பிட்டு ஒரு 1:30க்கெலாம் வந்துட்டேன். 1:30லேருந்து இந்த மாதிரி அப்போ தான் இந்த லைட்டு துடைக்கும் போது ஒரே ஆச்சரியமாக ஆயிடுச்சு. அப்போலேருந்து எரிஞ்சுருந்துச்சு. இந்த மாதிரி கிளாக் அப்பயே எனக்கு கண்ணில் பட்டுருந்துச்சுன்னா நான் எடுத்துன்னு வந்து வச்சுருப்பேன். நம்ம கொஞ்சம் நேரம் அதான் சொல்கிறேனே, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இதில் வந்து 2:35 தானே, அது வரைக்கும் நான் அப்படியே தான் வச்சுருந்தேன். சரி, அப்படி வைக்கிறது வேஸ்ட்டு அப்படின்றதுனால அதை மட்டும் கட் பண்ணிட்டேன். கிளாக் எங்கே இருக்கோ, சாரி, கிளாக் எதுலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து வச்சனோ அதுலேருந்து மட்டும் நம்ம வீடியோவில் வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் நம்ம தூக்கி வச்சு இங்கே பாருங்கள், இது வந்து நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இருக்கிற எல்லா லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதில் இருக்கிற லைட்டோட பவர் மட்டுமே தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். பாருங்கள் எந்த அளவு பவராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த லைட்டு. இப்போ கரண்ட் கிரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா கூட நம்ம இதே ட்ரை பண்ணலாம் போல். இல்லை வீட்டிலலாம் இதை ட்ரை பண்ணலாமா, இல்லை இது சேஃப் தானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. நீங்கள் யாரும் ட்ரை பண்ணாதீங்க, இது சும்மா எதர்ச்சியாக நடந்தது. அதே மாதிரி நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோலாம் வரவே வராது. சரி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நம்ம க்ளீன் பண்ணும்போது மாட்டுச்சே, சரி உங்களுக்கும் அதை காட்டுவோம் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம சேனலில் எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணுற வீடியோ, லிக்விட் சேல் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம போடுவோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்க. ஏன்னா இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமோ 2 மணி நேரம் நினைக்கிறேன். 2 மணி நேரம் அதுக்கு மேலே இருக்கான்னு கரெக்டாக டைமிங் தெரில. அந்த அளவு அது இருந்துச்சுன்னா எனக்கு வந்து ஒரு 30 நிமிஷமே அதில் வந்து ரொம்ப ஹேங் ஆகும், இதுவாகும். அதனால் இது கொஞ்சம் ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு எனக்கு எடிட் பண்ணுறதுக்கே. கிட்டத்தட்ட ஒரு 7 hours 8 hours ஆயிடுச்சு. இதை நான் போய் ஒரு ஆப்பில் அப்லோட் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணுறதுனா அது எப்படி தான் நிறைய பேர் வந்து ஒரு நாள் பண்ணுறதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணி போடுறீங்க. அது எப்படி யூடியூப்பில் போடுறாங்கன்னு எனக்கு தெரில. ஒரு வேளை பிசியில் போடுறாங்களான்னு தெரில. ஏன்னா நம்ம மொபைலில் இந்த அளவு ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணி நம்ம அதை டவுன்லோடாக எடுக்கிறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருக்குது மீன்ஸ் ஃபோனுக்கு கஷ்டமாக இருக்குது. ஃபோனு தாங்க மாட்டேங்குது, ரொம்ப ஹேங் ஆகி தள்ளுது. கொஞ்சம் ஓவர்லோட் கொடுக்குறோம் போல் ஃபோனுக்கு. பாருங்கள், இப்போ வந்து என்ன டைம் ஆகுது பார்த்தீங்கன்னா 3:20 ஆகிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா லைட் அதே பவரில் அப்படியே எரிஞ்சுனுக்குது, இன்னும் முடியல.
பட் ஆனால் இது மாதிரி கரண்ட் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி யூஸ் பண்ணால் செமையாக இருக்கும். ஆனால் இன்னும் இப்போ நிறைய பேர் வந்து கரண்ட் பில்லுக்கெலாம் காசு கட்டிகிட்டு இருப்பாங்க லைட்டுக்கு. அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் மாதிரி வச்சுட்டா அது பாட்டுன்னு எரிஞ்சுன்னு கிடக்கும். இல்லை நம்ம ஓல்டராலேயே கொஞ்சம் தண்ணி கிண்ணி ஊற்றி, ஐயோ தண்ணி வேணாம், தண்ணியெலாம் ஊற்றினா கரண்ட் ஸ்டாக் அடிக்கும், அதெல்லாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. சும்மா நம்ம இங்கே வச்சுட்டு ஒரு ஈர துணியை வச்சு சுற்றி விட்டா கரண்ட் இல்லாத போது அது பாட்டு நம்ம விளக்கு ஏற்றுற அவசியம் இல்லாமல் வெறும் லைட்டு மட்டும் எரிஞ்சுட்டு இருக்கும் போல். பார்ப்போம் இன்னைக்கு இதுவா இல்லை நானா பார்த்துடலாம் இருங்க, எவ்வளோ நேரம் தான் இது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நான் பாட்டுக்குன்னு என் வேலையை பார்த்துட்டே இருந்தேன். அப்பப்போ குறுக்க குறுக்க வந்து வந்து டச் பண்ணி டச் பண்ணி பார்த்தேன் ஹீட் ஆகுதா இல்லையான்னு. அந்தளவு ஹீட் இல்லை. நம்ம ஓல்டரில் போட்டால் எந்த அளவு ஹீட் இருக்குமோ அந்தளவு ஹீட் இல்லை. ஆனால் பவர் மட்டும் அந்தளவு இருக்குது. அந்த வெளிச்சம் சொல்கிறேன், அந்தளவு நல்லா பவராக எரியுது. பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா லைட் எரிஞ்சிட்ருக்கு. நம்மளும் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகம்லாம் பண்ணல, நம்ம ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணதுனால அப்படி காட்டுது. அதனால தான் பார்க்கலாம் இருங்க. இப்போ எவ்வளோ நேரம் ஆகிருக்கு? இன்னும் இருக்கா டைமிங்க? போது போது போது. ஆனால் எனக்கு முல்லை பார்த்தீங்கன்னா நான் 10 மடங்கு இது ஃபாஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த வீடியோவை. ஆனால் நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறேன், ஆனால் முள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடவே மாட்டேங்குது. பாருங்களேன், அந்த செகண்ட்ஸ் முள் அப்படியே பொறுமையாக சுற்றுது. நானும் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறேன் அதை. டச் பண்ணி டச் பண்ணி பார்க்குறேன்னா பயங்க, எங்கே எங்கே வெடிச்சிட்டு கிடிச்சிட போதோன்னு. அதனால் அப்பப்போ வந்து டச் பண்ணி டச் பண்ணி பார்க்குறது. இருங்க, நான் அப்புறமா உங்களுக்கு வீட்டில் வேணால் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க இதெல்லாம். ஏன்னா அது இதெல்லாம் சேஃபாக இல்லைன்னு எனக்கு தெரியல. சும்மா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அதனால தான் எடுத்தேன். சரி, ஆனால் எவ்வளோ நேரம் தாங்க எரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் பாட்டுன்னு எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். அது வரைக்கும் அது எரிஞ்சுனே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 3:45, ஆமாம் 3:45 ஆகிடுச்சு டைமிங்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா எரிஞ்சு கொண்டு தான் இருக்கிறது.
இப்போ தான் முள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது. பார்ப்போம் இருங்க. இது நான் தான் கடைசியாக அப்படியே பட்டுன்னு அணைஞ்சிடுதா இல்லை வெடிச்சிடுதா? இருங்க. இப்போ வந்து நம்ம குறுக்கில் வந்து ஏதோ உக்காந்து ஏதோ பண்ணுகிறேன். ஓ, பக்கத்தில் இருக்கிற இதுவை தொடச்சிட்டு இருக்கும் போல் கபோர்ட்ஸ்லாம் இருக்கட்டும் பாருங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 நிமிஷம் ஆச்சுன்னா 4 மணி ஆகிடும். பார்த்தீங்கன்னா 3:55. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஸ்ப்ரே கேனு. நம்ம லிக்விட்லாம் இதில் தான் நான் ஊற்றி அப்படியே நம்ம எங்கே ஆயில் இருக்கோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி அப்படியே துவச்சி விட்றது. எப்படி நாங்கள் தரமாக அப்படியே எவ்வளோ புயல் வேகத்தில் பண்ணிகிட்டு இருக்குன்னா. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் கடைசியில் என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சுங்க எனக்கு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்ததே வேறு. நீங்கள் பாருங்களேன். சரி, நானும் ஒரு 5 நிமிஷத்தில் அதுவே அணைஞ்சிரும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் நான் சுத்தமாக எக்ஸ்பெக்டே பண்ணல அந்தளவு லைட் எரிஞ்சிருந்துச்சு. ஆனால் இதில் வந்து நான் எந்த ஒயருமே இப்போ கனெக்ட் பண்ணல, அதுவும் சொல்கிறேன். அதே மாதிரி அதில் எதுவும் சுவிட்சு இல்லை, அதே மாதிரி உள்ள பேட்டரியும் இல்லை. நம்ம நார்மலாக வீட்டில் போடுற எல்இடி பல்ப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அது. ஆனால் அது ஏன் இவ்வளோ இது எரியுதுன்னு எனக்கு ஒரே குழப்பமாக ஆயிடுச்சு. குழப்பமாக இருந்ததோட அது ஒரு ஆச்சரியமாக, அது என்னன்னு தெரியல, அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அந்த வீடியோ எடுத்து நான் அதை எடிட் பண்ணும்போதுலாம் இப்போ பேசும்போது கூட பார்ப்போம் இருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிலிண்டர்லாம் அழகாக தூக்கி தூக்கி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த், எவ்வளோ வெயிட்டான சிலிண்டர் அது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணி தாண்டிடுச்சு, 4:10 ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அது இன்னும் தொடர்ந்து எரிஞ்சு கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட முடிவு கட்டத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோ முடிய போகுது. யார் யாரெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் கொடுக்குறீங்களோ, சாரி லைக் கொடுக்கலையோ அவங்களாம் லைக் கொடுத்துருங்க மறக்காமல். அப்போ தான் இது ஒரு 4 பேருக்கு சஜஷன் பண்ணோம், 4 பேருக்கு எத்தனை போய் காட்டும் இந்த வீடியோவை. பார்ப்போம் இருங்க. டட்டடா டட்டடா டட்டடடடடா. அப்படி தரமாக க்ளீன் பண்ணுங்கன்னா நம்மளே பெருமையாக சொல்லக்கூடாது நம்மள. சரி, அதனால கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்து இருங்க. குறுக்கில் நான் இங்கே ஒன்று பேசியிருப்பேன், அப்போ மட்டும் நான் கொஞ்சம் வாய்ஸ் கட் பண்ணிக்கிறேன். அந்த வாய்ஸ் கேளுங்களேன். அது கொஞ்சம் நேச்சுரலான வாய்ஸ், நேச்சுரலான வாய்ஸ் இல்லை, கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது பேசின வாய்ஸு. பார்ப்போம். அதெல்லாம் சேரையும் துவச்சாச்சு.
பாய். இதுக்கு மேலே சார்ஜ் இல்லை ஃபோனில். அப்புறம் எங்கள் வீடியோ நம்ம பெருக்க போகிறோம், பெருக்கி துடைக்க போகிறோம், வீட்டை விட்டு கிளம்ப போகிறோம். வேலை முடிஞ்சிச்சு. இது வரைக்கும் பார்த்தா லைட் எரிஞ்சுன்னு வருது, அதுவும் நல்லா பளிச்சுன்னு எரியுது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏன் எரியுதுன்னு தெரில. I am very tired. சரி ஓகேப்பா, நாளைக்கு பார்க்கலாம். Bye bye.
இப்போ இந்த லைட்டை நான் எல்லா சைடும் 360 டிகிரியில் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இதில் சுவிட்சு கிடையாது, எதுவுமே கிடையாது, நார்மல் லைட்டுங்க. அந்த ஹோல்டர்லேருந்து நான் கழட்டி எடுத்து க்ளீன் பண்ணுது. இதில் வேறு மேட் இன் இந்தியான்னு வேறு போட்டிருக்கு. ஒருவேளை அதனால தான் இவ்வளோ பவராக இருக்கா, இல்லை இவ்வளோ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தராங்களான்னு தெரில. ஆனால் இது எவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்களேன். இப்போ கிட்டத்தட்ட இதுவே ஒரு 2 மணி நேரமாச்சும் ஆயிருக்கும். குறைஞ்சது 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிருக்குமா. இதே நம்ம இது கடைசி வரைக்கும் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. பாருங்க, இங்கே நான் சும்மா வேற வைக்கிற லைட் எரியுது. ஓகே, டாடா, பை பாய். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.